அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. ரிதன்யா இறந்து 50 நாள் கழித்து தன்னுடைய கடையை திறந்த தந்தைக்கு காத்திருந்த அதிர்ச்சி, அதை பற்றி தான் நம்ம இப்போ இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாத முழுமையாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அவினாசி அடுத்து 1 கிலோமீட்டர் தூரத்துக்கு அந்தாண்ட ஒரு 5 அடுக்கு மாளிகை வந்து ரிதன்யாவோட அப்பாவுக்கு இருக்குது. அது ரிதன்யா கல்யாணத்தை ஆகிறதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஃபேஷன் டிசைன் முடிச்சிருக்காங்க. அதனால் வந்து ரியா கிரியேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு கிளாஸ் எடுத்திருக்காங்க. மாதம் 9,000 ரூபா வந்து ஃபீஸில் ஒரு ஆளுக்கு வந்து ஃபேஷன் டிசைனிங் வந்து படித்ததுனால வந்து தையல் மிஷின் கற்றுக் கொடுக்குறது, மேக்கப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் கற்றுக் கொடுக்குறது, இதெல்லாம் வந்து நடத்திக்கிட்டு இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கல்யாணம் ஆனதுக்கப்புறம் கவின் வந்து இதெல்லாம் நீங்கள் நடத்த வேணாம் அப்படின்னு சொன்னதுனால அதை அப்படியே வந்து லாக் பண்ணிவிட்டு அவங்க கல்யாண வாழ்க்கையில் ஈடுபட்டு இருந்திருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் வந்து அந்த கவின் வந்து அந்த கடையை வந்து பார்க்குறாரு. மேரேஜ் ஆகினா கொஞ்ச நாளில் பார்த்ததுமே வந்து அடே அப்பா 5 அடுக்கு மாளிகையா, இத்தனை கடைகளா அப்படின்னு சொல்லிட்டு கவின் வந்து ஒரு பிளான் போட்டிருக்காரு. என்னன்னு சொன்னால், சரி இந்த கடையை வந்து ரிதன்யாவை நடத்த விட்டால் ரிதன்யா நடத்துவாங்க, இது மூலிமா வந்து அவங்க அப்பா கிட்ட ரிதன்யா பேரில் இந்த கடையை நம்ம எழுதி வாங்கிடலாம் அப்படின்னு ஒரு பிளான் போட்டு ரிதன்யா கிட்ட வந்து போஸ்ட் பண்ணியிருக்காரு, இந்த கடையை நீ நடத்து அப்படின்னு சொல்லிட்டு. ரிதன்யா வந்து இதை கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அதெல்லாம் முடியாது, நான் நடத்த முடியாது, இப்போதைக்கெல்லாம் வந்து என்னால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மறுப்பு தெரிவிச்சிருந்திருக்காங்க. இப்போது ரிதன்யா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த ரியா கிரியேஷன் நடத்திட்டு இருக்கும்போது ரொம்ப எவ்வளோ வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஒரு வயசான பெண் வந்து தன்னுடைய குடும்ப சூழ்நிலையை சொல்லி தனக்கு கணவன் இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பெண்ணு வந்து சரி வாங்க இதை வந்து கற்றுக்கிட்டு உங்களால் முடிஞ்ச ஒரு வருமானத்தை தேடிக்கிங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரீயாகவே கற்றுக் கொடுத்துருக்காங்க. அந்த சமயத்தில் தான் வந்து அவருடைய பையன் வந்து குடும்ப சூழ்நிலை வறுமை காரணமாக வந்து மருந்து குடிச்சிட்டு சாவர நிலைமை கடந்திருக்கான். உடனே இந்த விஷயத்தை தெரிஞ்ச ரிதன்யா வந்து தன்னுடைய அப்பா கிட்ட சொல்லி தன்னுடைய காரை எடுத்துகிட்டு வந்து அந்த பையனை கூட்டிகிட்டு போய் ஹாஸ்பிட்டலில் சேர்த்து காப்பாற்றி கையில் 10,000 ரூபா செலவுக்கு பணமும் கொடுத்து அவங்கள வாழ வச்சுருக்காங்க. ஒரு வறுமையான சூழ்நிலை பிறந்த ஒரு பெண்மணியை வந்து அந்த பெண்மணி ஓப்பனாகவே கேட்டிருக்காங்க, அக்கா இந்த மாதிரி வந்து எங்கள் குடும்பம் ரொம்ப ஏழ்மையான குடும்பம், எங்களால் 9,000 ரூபா ஃபீஸ் கட்ட முடியாது, என்கிட்ட இருக்கிற காசு கொடுக்குறேங்க 1000 ரூபா, அதுக்கப்புறம் நான் சம்பாரித்து கொடுக்குறேங்கன்னு சொல்லியிருக்காங்க. உடனே ரிதன்யாவும் பரவாயில்லம்மா நீ வந்து கற்றுக்க, உனக்கிட்ட எப்போ முடியுமோ அப்போ கொடு அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்ணுக்கு வந்து ரொம்பவும் உதவி செஞ்சு கற்றுக் கொடுத்து அந்த பெண் வந்து இப்போ ஒரு நல்ல நிலைமையில இருக்கிறாங்க. இவங்க எல்லாமே வந்து ரிதன்யா இறந்த செய்தியை கேட்டு வீடு தேடி வந்து பார்த்து எங்களை எல்லாத்தையும் வாழ வச்சுட்டு நீ இப்படி போயிட்டியாக்கான்னு சொல்லிட்டு கதறி அழுதுருக்காங்க. இந்த சம்பவத்தெல்லாம் பார்க்கும்போது நெஞ்சையே உருக வைக்கிது.
இது ஒரு பக்கம் இருக்க வந்து இப்போது ரிதன்யா இருந்து 50 நாளை தாண்டிடுச்சு. அப்போ வந்து அவருடைய அப்பா தன்னுடைய மகள் ரியாக்ரேஷன் நடத்திக்கிட்டு வந்தாங்களா, அதை நம்ம திறந்து பார்க்கலாம்னு சொல்லிட்டு திறந்துருக்காரு. ரிதன்யா அவங்க இதை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அவங்களுக்குன்னு தனியாக ஒரு ரூம் வச்சுருப்பாங்களாம். அந்த ரூமில் வந்து யாரையுமே அலோவ் பண்ண மாட்டாங்களாம். அவங்க மட்டும்தான் போவாங்களாம், அவங்க மட்டும்தான் எதாக இருந்தாலும் செய்வாங்களாம். துணி தைக்கிறது, போகிறது, வர்றது எல்லாமே அவங்க தான் செய்வாங்களாம். உள்ளே இது வரைக்கும் யாரையுமே விட்டதே இல்லையாம். அந்த ரூமை வந்து அந்த ரிதன்யாவுடைய தந்தை வந்து உள்ளே திறந்து பார்க்கும் பொழுது அந்த ரூமில் வந்து ரிதன்யாவுடைய அப்பா அம்மாவை வந்து தையல் நூலாலேயே வந்து எம்ப்ராய்டிங் பண்ணி டிசைன் பண்ணி அப்படியே வந்து மாட்டி வச்சு சுவத்தில் வந்து வணங்கிட்டு வந்திருந்திருக்காங்க. இதை பார்த்த ரிதன்யாவின் தந்தையை வந்து ஒரு நிமிஷம் அப்படியே ஆடி போய் கண் கலங்கி கதறி அழுதுருக்காராம். இந்த சம்பவம் தான் தற்போது வந்து சமூக வலைதளங்களில் வந்து வைரலாக பேசப்பட்டு வருது. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் இந்த வீடியோ பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கீழே இருக்கிற கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் சிம்லேயும் கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.